ஸோ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க இந்த ஹோம் கார்டனுக்கு. அதாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது செடி வச்சிருக்கேன், முப்பது செடி வச்சிருக்கேன். இந்த ரோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வளர்க்குறத விட வீட்டில் வளர்க்குறவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக வளர்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அப்புறம் சின்ன சின்ன காய்கறி பயிரெலாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு எல்லாமே சின்ன சின்ன அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு special kit மாதிரி பண்ண முடியுமா, கொடுக்க முடியுமா ஆலோசனை சொன்னாங்க. இது மைக்ரோனில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு, இந்த கிட் வந்து இருக்கு. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இதுல வந்து ஒரு பன்னெண்டு ப்ராடக்ட் இருக்கு. ஸோ இந்த பன்னெண்டு ப்ராடக்ட்டை எப்படிலாம் பயன்படுத்தலாம், எந்தெந்த ஸ்டேஜில் பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் பார்த்துடலாம். இப்போ ஒரு செடி வந்து நட போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பவர் நீட், இது வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு இருக்கும். இது ஒரு பதினஞ்சு கிராமு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோனல் கிரானுல்ஸ், ஸோ சீவிடு வந்து கிரானுல்ஸ் இருக்கும், கடலை பாசியிலிருந்து கிரானுல்ஸ் இருக்கும். இது ஒரு பதினஞ்சு கிராம், இது ஒரு பதினஞ்சு கிராமு. மண் கலவை, இப்போ ஒரு ரோஸ் செடி நடுறோம்னா மண் கலவைக்கு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கிராம் இது வந்து போட்டுக்கலாம். அப்புறம் நட்டுட்டு ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் நல்லா வேர் பிடிக்கிறதுக்காக மைக்ரோனல் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் மிக்சர் அப்படின்னு இருக்கும். இதுல வந்து என்பிகே இருக்கு, ஆறு பர்சன்டேஜ் நைட்ரஜனும் பன்னெண்டு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ், ஆறு பர்சன்டேஜ் பொட்டாஸ் இருக்கு. இது என்ன பண்ணா அந்த வேர் பகுதியிலிருந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு அரை ஜான் தள்ளி இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து கிராம் கொடுங்க. அதுக்கப்புறமா நல்லா வேர் பிடிக்கிறதுக்காக பாஸ்கர் ஜி யூமிக் யூமிக் பிளஸ் வந்து அமினோ கொடுங்க. அப்ப கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நல்லா வேர் பிடிக்கும். அதே மாதிரி வேர்கிட்டே கொண்டு போய் வச்சீங்கன்னா செத்து போயிடும். வேர்ல இருந்து தள்ளி வைங்க, ஒரு அரை ஜான் விட்டு அப்புறமா ஒரு பத்து கிராம் இது வைங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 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 மாவு பூச்சி வருது, ஒரு அஸ்வினி வருது, ஒரு இலை பேன் வருது, அதுக்கெல்லாம் மருந்து அப்படின்னா ஸோ அதுக்கும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து வெட்டிசிலியம் லெக்கானி, இது வந்து மாவு பூச்சிக்கு, அப்புறம் வந்து இந்த இலைப்பேனுக்கு, அஸ்வினிக்கு இது எல்லாமே கேட்கும். இது வந்து பாத்தீங்கன்னா லிட்டருக்கு அஞ்சு எம்எல் போட்டு ஸ்ப்ரே பண்ணும். ஒரு சின்ன ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு அந்த நாசில் ஸ்ப்ரே பண்றது ஒன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா இருக்கும். ஆனா வந்ததுக்கு முன்ன வரத்துக்கு முன்னாடியே அடிக்கணும். வந்த ஒட்டி அடிச்சா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து பத்து நாள் ஆகும் கண்ட்ரோல் ஆகுறதுக்கு. திரும்ப அடிக்கணும். ஒரு இடைவெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரும்ப ஒரு பத்து நாள் விட்டு திரும்ப அடிக்கணும். இது வந்து அந்த மாவு பூச்சிகளாக நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பயோ ஃபிஷ், அதாவது நீம் ஆயில் இதுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா மீன் அமி மீன் அமிலம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மீன் அமிலம். ஆஹ் இது வந்து மீன் அமிலம் நல்ல ஒரு பூச்சி விரட்டி, இயற்கையான ஒரு பூச்சி விரட்டி. இது லிட்டருக்கு வந்து ரெண்டு எம்எல் போட்டுக்கணும். இலைப்பேனுக்கு ஆஹ் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். புழு அந்த மாதிரி எதுவும் உட்காராது. அப்புறம் இது வந்து வேப்ப எண்ணெய், ஆஹ் வேப்ப எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா இது லிட்டருக்கு வந்து ரெண்டு எம்எல் தான். ஸோ வேப்ப எண்ணெய், ஆஹ் உங்களுக்கு வந்து பயோஃபிஷ் நீம் ஆயில், அடுத்து வெட்டிச்சில் லெக்கானி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பூச்சி ஓட்டுறதுக்காக ஒரு சிறப்பாக இருக்கும். அப்புறமா உங்களுக்கு குரோத் ப்ரொமோட்டர் கொடுத்துருக்காங்க, அதாவது யூமிக் யூமினல் கோல்டு அப்படின்னு சொல்லி. இது வந்து உங்களுக்கு நல்லா துளிர் வரதுக்காக வந்து நல்லா சப்போர்ட்டா இருக்கும். லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு எம்எல் போட்டுக்கணும் இதுவும்.
இது வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து பத்தொன்பது பத்தொன்பது, அதாவது ஆல் நைன்டி நைன் சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ரெண்டு கிராம்ல இருந்து அஞ்சு கிராம் போட்டு தனியாக அடிக்கலாம். இது எல்லாமே வந்து அந்த பத்து நாள்ல ஒரு செடிக்கு வந்து அந்த பத்து நாள்ல ஒரு மூணு நாள் விட்டு மூணு நாள் விட்டு இது எல்லாமே இது வந்து ஸ்ப்ரேயிங் ஐட்டம்ஸ். இது எல்லாமே ரெகுலரா அப்படியே பயன்படுத்திட்டு வந்துட்டு செடியோட குரோத் நல்லா இருக்கும். ட்ரைசல் வந்து பாத்தீங்கன்னா vitamin extract, carbohydrate, lactic acid, enzyme, இது மாதிரி வந்து எக்ஸெட்ரா நியூட்ரியன்ஸ் எல்லாம் இது இதுல இருக்கு. இது லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு எம்எல் போட்டுக்கணும். ஸோ இந்த அமினோ பாஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு எம்எல் அமினோ ஆசிட், அதாவது நல்லா பூ எடுக்கிறதுக்காக, தலை எடுக்கிறதுக்காக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதோட விலை என்னன்னு கேட்டீங்கன்னா நானூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறு வரையும் விற்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யாராவது தேவைப்படுது அப்படின்னா இப்போ கீழே இருக்க நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. எப்படி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத விளக்கமா நான் வந்து வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அப்படி டவுட்டா இருந்தால் கேளுங்க, வாங்கும் பொழுது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ ஏன்னா நிறைய வீட்டில் இருக்கிற இவங்கெல்லாம் கால் பண்றாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு ஏதாவது இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால இதை வந்து மைக்ரோனில இருந்து நான் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி இதெல்லாம் வந்து நாங்கள் பெரிய தோட்ட அளவுக்குலாம் யூஸ் பண்ணிருக்கோம். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாம இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா இதெல்லாம் பெரிய பெரிய தோட்டங்களுக்கு யூஸ் பண்ணி ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கிற ஒரு ப்ராடக்ட். ஸோ இது வந்து ஹோம் கார்டனுக்காக இது ஸ்பெஷலாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஒரு ஐநூறுக்குள்ள இருக்கும். ஸோ இனி தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க.